ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. குருவருளும் திருவருளும்ல இன்றைக்கி 30வது பகுதியில் ஸ்ரீ ராமானுஜ வைபவத்தை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம போன பகுதியில் ராமானுஜர் ஆச்சாரியனை தேடிண்டு திருக்கோஷ்டியூருக்கு திருக்கோஷ்டியை நம்பியை பார்த்து அவர்கிட்ட உபதேசம் வாங்கி கொள்வதற்காக 17 முறைகள் போனார்னு. இந்த 17 முறை போயும் இவருக்கு அவர் அனுகிரகமே பண்ணலை. ஏன்னா ஒரு ஒரு தடவை போன போதும் நான் ராமானுஜன் வந்திருக்கேன், நான் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே ஆச்சாரியர் சொல்லுவார், நான் செத்தப்புறம் வா அப்படின்னு. ராமானுஜருக்கு ரொம்ப நாள் இது புரியவே இல்லை. நான் செத்தப்புறம் வாங்கிறார், அதாவது அவர் செத்து போன அப்புறம் நம்ம போய் யார்கிட்ட இது பண்ண முடியும்? நமக்கு ஆள வந்த ஆட்டை தான் நமக்கு அனுகிரகம் கிடைக்கல, உபதேசம் கிடைக்கல. அவருடைய சீடரான ஆள வந்தார் இருக்கார், அவர்கிட்ட போய் நம்ம வந்து உபதேசம் வாங்கிக்கலாம்னு இவர் இப்படி ஒரு ஒரு தடவையும் சொல்கிறாரு, நான் செத்தப்புறம் வான்னு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு 18வது முறை போகும்போது தான் அவருக்கு புரிஞ்சுதான், நான் செத்தப்புறம் வா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நான் என்னும் பாவம் அது செற்ற பின், சென்ற பிறகு இந்த வைணவத்தில் இருக்கிறவா வந்து அந்த மாதிரி ஒரு அழுத்தமான வார்த்தைகளை யூஸ் பண்ண மாட்டாள். அதனால் வந்து அது செற்ற அப்படின்னு சொல்லுவாள். அது வந்து சென்ற பிறகுன்றதை செற்ற பிறகு அப்படின்னு சொல்கிற மாதிரி. நான் செத்த பிறகு வா என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, நான் எனும் எண்ணத்தை அகற்றிவிட்டு பிறகு வான்னு சொன்னதாக புரிந்து கொண்டு 18வது தடவை போகும்போது அப்போ என்ன பண்ணாராம் அப்படின்னாக்கா, தாசன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே திருக்கோஷ்டி நம்பி வெளியில் வந்துவிட்டார். வந்துட்டு, இப்போதான்ப்பா உனக்கு நிஜமாகவே வந்து நான் வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய சமயம் வந்திருக்குன்னு சொல்லி அவருக்கு அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசம் பண்ணுறாராம். பண்ணிவிட்டு அவர்கிட்ட ஒரு ப்ராமிஸ் வாங்கிக்கிறார். என்ன அப்படின்னா, இதை எல்லாருக்கும் சொல்லக்கூடாது, இது தகுதி உள்ளவர்களுக்கு மாத்திரம்தான் சொல்லணுமே தவிர தகாதவர்கள் சொல்லக்கூடாது. இதை நீ எல்லாருக்கும் இஷ்டப்படி சொல்லி உபதேசம் பண்ணேன்னா நீ நரகத்துக்கு போயிடுவே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். ராமானுஜர் கொஞ்சம் யோசனை பண்ணார். இதை எல்லாருக்கும் சொன்னோன்னா அவள் தான் சொர்க்கத்துக்கு போவா, இதை நம்ம எல்லாருக்கும் சொன்னோன்னா நம்ம மாத்திரம் நரகத்துக்கு போவோம். எத்தனையோ அப்பாவி ஜனங்கள், ஒன்றும் அறியாத ஜனங்கள், அவளுக்கு வந்து ஆகமம் தெரியுமா, சாஸ்திரம் தெரியுமா, வேதம் தெரியுமா, உபனிஷத் தெரியுமா, என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாத அத்தனை ஜனங்கள், பாமர மக்களெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணுன்னா வழியே கிடையாதா? நம்ம ஏன் ஒன்று பண்ணக்கூடாதுன்னு நினச்சார். திருக்கோஷ்டியூரில் பெருமாள் கோயிலுடைய கோபுரத்து மேலே இருந்தார். எல்லா ஜனங்களும் வாங்கோ, உங்களுக்கெல்லாம் வந்து நான் சொர்க்கத்துக்கு, மோட்சத்துக்கு, வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு வழி சொல்லி தரேன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு ஆயிரக்கணக்கான ஜனங்களை வச்சுட்டு அஷ்டாட்சர மந்திரத்தை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிட்டார். இந்த கேள்விப்பட்டோன்னா திருக்கோஷ்டி நம்பிக்கை ரொம்ப வருத்தமாக போயிடுத்து ஓடோடி வந்தார்.
வந்துட்டு, ராமானுஜா என்ன இந்த மாதிரி பண்ணிட்டேன், நான் உங்ககிட்ட முக்கியமாக சொன்னேன், யாருக்கும் சொல்லக்கூடாது, தகுதி இல்லாதவாளுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, நரகத்துக்கு போவேன். இப்போ ராமானுஜர் சொன்னாராம், இதை எல்லாருக்கும் சொல்கிறதுனால நான் ஒருத்த நரகத்துக்கு போவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்குமானா, இதை கேட்டு இந்த உபதேசத்தை வாங்கிட்டு பண்ணுறவ அத்தனை பேரும் சொர்க்கத்துக்கு வைகுண்டத்துக்கு போவா, பெருமாக்கிட்ட போயிடுவா இல்லையா? இப்போ நான் ஒருத்த நரகத்துக்கு போகிறதுனால என்ன நஷ்டம், இத்தனை பேர் சொர்க்கத்துக்கு போவாள் இல்லையோ, எல்லாரும் நன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து பரோபகாரார்த்தம் இதம் சரீரம்னு இப்போ மற்றவா எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து, எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொன்னேனே தவிர எனக்கு வேறு எந்த விதமான எண்ணமும் இதில் கிடையாது. குரு என்னை மன்னிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கட்டி தழுவி திருக்கோஷ்டி நம்பிகள் வந்து நிஜமாகவே நீ தான் ஆச்சாரியர் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினாக சொல்லுவார். ராமானுஜருக்கு இன்னொரு பெருமை கூட உண்டு. ஆண்டாள் ஒரு சமயம் நினச்சிண்டாளாம், நிறைய ஒரு 1000 அண்டா அக்காரடிசல் பண்ணி ரங்கனுக்கு நைவேத்தியம் பண்ணோன்னு. அதை வந்து ராமானுஜர் பண்ணினாராம். பண்ணினாலால் அசரீரியாக ஆண்டாள் சொல்லலாம், அண்ணா நான் நினச்சதை நீர் பண்ணீரே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சமயம் வந்து ராமானுஜர் அந்த எதுக்காக வந்தார் அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். நம் திருநாராயணபுரம் அப்படிங்கிற ஊருக்கு மைசூர் போகிற வழியில் இருக்குது, அங்கே வந்தார். அங்கே வந்து சுவாமியை சேவிச்சுன்னு இருக்கும்போது பார்த்தா அங்கே இருந்த உற்சவரை காணும். எங்கேன்னு கேட்டால் அந்த மாதிரி டெல்லி பாதுஷாவுடைய ஆட்கள்லாம் வந்து படையெடுத்த போது எல்லா ஊரில் இருக்கிற எல்லா சிலைகளையும் எடுத்துன்னு போயிட்ட மாதிரி இதையும் எடுத்துன்னு போயிட்டாருன்னா உடனே இவர் நேராக டெல்லிக்கே போயிட்டார். டெல்லிக்கு போயிட்டு அங்கே போய் பார்த்தா ராஜா இவருடைய தேஜஸையும் இவருடைய மகிமையும் பார்த்தோன்னே அங்கே இருக்கிற பாதுஷாக்கு இவர்கிட்ட ஒரு மரியாதை வந்துடுத்து. இருந்தாலும் கூப்பிட்டு என்ன வேணும் எது வேணும்னு கேட்டான். இந்த மாதிரி எங்கள் ஊர்லேருந்து நிறைய அந்த மாதிரி உன்னுடைய படைகள்லாம் நிறைய கோவில் சிலைகள்லாம் திருடின்னு வந்துட்டா, அதில் இந்த ஒரு சுவாமி எனக்கு வேணும்னு அவன் வந்து கூடத்தை கூட்டு போய் காமிச்சான், வச்சிருக்கிறதுலாம் இதில் இருந்தால் எடுத்துக்கும். அதில் பார்த்தா இல்லை. கடைசியில் அவருக்கு தெரிய வந்தது என்ன அப்படின்னா, பாதுஷாவோட பொண்ணு இந்த திருநாராயணபுரத்து உற்சவ பெருமாளை வச்சுட்டு விளையாடின்னு இருக்கான்னு. அது தெரிஞ்ச உடனே நேராக பர்மிஷன் கேட்டார், நான் போகலாமான்னு. தாராளமாக போய் பாருங்க, நான் சன்னியாசி தானே, போய் பார்த்தார். அவள் அந்த குழந்தை அந்த பொண்ணு இருக்கும், ஒரு 10-12 வயசு இருக்கலாமா இருக்கும். அவள் அந்த பிள்ளையை வச்சுன்னு விளையாடின்னு இருக்கார். இந்த குழந்தையா நினச்சி பாராட்டி அவரோட விளையாடின்னு இருக்கா பெருமாளோட. இவர் கேட்குறார், இது எனக்கு கொடுத்து விடுன்னு. அவர் தரமாட்டேங்கிறார். இது எனக்கு வேணும், நான் வந்து இவனுக்கு அடிமை, நான் இவனை தான் நான் நேசிக்கிறேன் அப்படிங்கிறார்.
பாதுஷா சொல்கிறான், உமக்கு சாமர்த்தியம்தான் கூப்பிட்டு அழிச்சுன்னு போமேன். உடனே ராமானுஜர் செல்லப்பிள்ளாய் வாராயன்னு கூப்பிட்டாராம். கூப்பிட்ட உடனே அந்த பெருமாள் நடந்து வந்தாராம். நடந்து வந்து இவர் மடியில் உட்காந்துட்டாராம். மடியில் உட்கார்ந்தனால தான் அவருக்கு செல்லப்பிள்ளைன்னு பேர். இன்றைக்கி அந்த விக்கிரகம் வந்து திருநாராயணபுரத்தில் மேல்கோட்டை அங்கே வந்து அங்கே இருக்குது. நம்ம எல்லாரும் போனால் அந்த பெருமாளை சேவிக்கலாம். ரொம்ப அருமையான விக்கிரகம். இப்படி வந்து ராமானுஜர் ஒரு யாராலையும் நினச்சி பார்க்க முடியாத மாதிரி டெல்லி பாதுஷாவையே வந்து தன்னை மதிக்க வச்சு அவர்கிட்டேருந்து அவரோட குழந்தைகிட்டேருந்து அந்த விக்கிரகத்தை அழைச்சின்னு வந்தார்னு சொல்லுவாள். இல்லை இன்னொரு அற்புதம் என்னென்னா, அந்த ராஜாவோட பொண்ணு இருக்காளே, அவர் இவர் பின்னாடியே வந்துட்டாராம். நான் வந்து பெருமாளுக்கு அடிமை, நான் பெருமாளோட தான் ஐக்கியமாவேன், நான் வேறு எதையும் நினைக்க மாட்டேன்னு சொல்லி நேராக வந்துட்டா. அவள் வந்து கடைசியில் என்னடான்னா திருநாராயணபுரம் வரைக்கும் வந்துட்டு கடைசியில் அந்த பெருமாளுக்குள்ளேயே ஐக்கியமாயிட்டான்னு கூட சொல்லுவாள். இன்றைக்கி அங்கே வந்து ஒரு வைபவம் உண்டு. துலுக்க நாச்சியார்னு அவருக்கு பேர். பெருமாளுடைய எத்தனையோ அவர் இஷ்டப்பட்டு ஏற்றுண்டவாளில் துலுக்க நாச்சியாரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லுவாள். இது நிறைய இடங்கள்ல சொல்கிறா. மதுரையில் கூட துலுக்க நாச்சியார் அப்படின்னு சொல்கிறா, ஸ்ரீரங்கத்தில் துலுக்க நாச்சியார்னு சொல்கிறா. தெரியல எல்லாம் அவர் வந்து சர்வ மத சம்மதமாக இருந்திருக்கலாம், இல்லை அவள் வந்து முன் ஜென்மால நம்முடைய சனாதன மதத்தில் இருந்தவாள் அந்த அடுத்த பிரிவில் இப்படி பிறந்திருக்கலாம், அந்த பழைய வாசனையினால் அந்த பக்தி தொடர்ந்திருக்கலாம். இதை நம்ம இது மேலே போக வேண்டாம். ஆனால் இதில் வந்து அங்கே துலுக்க நாச்சியார்னு சொல்லி அது தனியாக ஒரு அம்பாளை வச்சு அதுக்கு வழிபாடுகள்லாம் பண்ணக்கூடிய ஒரு வைபவம் அங்கே நடந்துன்னு இருக்கு. இந்த இப்படி ஒரு பெரிய ஒரு புரட்சி பண்ண, என்ன புரட்சி பண்ணார் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை சொன்னார். மந்திரத்தை சொன்னதோடு இல்லாத ஊர் ஊராக ஊர் ஊராக போய் எல்லா திவ்ய கஷேத்திரங்களுக்கும் போய் எல்லா திவ்ய கஷேத்திரங்களையும் ஒரு பெருமாளுக்குள்ள வழிபாடு முறைகளெல்லாம் அவர் வந்து பண்ணி வச்சார்னா, இன்றைக்கி நம்ம ஆசேது ஹிமாச்சலம் பெருமாளுடைய கோவில் எங்கே போனாலும் பாடல் பெற்ற ஸ்தலமாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற ஸ்தலமாக இருந்தாலும் சரி, உடையவரான ஸ்ரீ ராமானுஜர் அவர்கள் எந்தெந்த ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வழிபாடுகளை நடத்தி அந்த ஒரு முறைகளை ஏற்படுத்தி விட்டு வந்தாரோ அந்த எல்லா கோவில்களிலும் ரெண்டு சன்னதி கண்டிப்பாக இருக்கும். ஒன்று ராமானுஜருக்கு தனி சன்னதி, ஆண்டாள் பிராட்டிக்கு இன்னொரு சன்னதி. எனக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் அந்த இடத்துல சொல்லிக்கிறதுல, நான் வந்து அதுக்காக அந்த இது பண்ணல. 6 விதமான மார்க்கங்களை வழிபாட்டுக்கு வகுத்து கொடுத்த ஆதிசங்கர பகவத் பாதாளுக்கு 4 கோவிலில் கூட அவருக்கு ஒரு சன்னதி கிடையாது.
அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் மாத்திரமாவது சிவன் கோவிலெல்லாம் நாயன்மார்களில் அவள் 63 தனியாக வச்சுருக்கா. வருஷத்துக்கு ஒரு நாள் கொண்டாடுறா. அது பங்குனி மாதமோ சித்திரை மாதமோ பௌர்ணமி வர சமயத்தில் அந்த சமயத்தில் கொண்டாடுறா. முக்கால்வாசி கோயில்களில் சமயக்குறவர் நால்வர் அப்படின்னு போட்டு அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், வாதவூரார் 4 பேரையும் வைக்கிறா. இதுக்கு ஏதாவது வழிபாடுகள் அது இதுன்னு ஏதாவது இருக்கான்னு கிடையாது. சங்கரருக்கு ஏதாவது வழிபாடு நடக்கிறதானா அதுவும் அந்த 4 சங்கர மடத்தில் மாத்திரம் சங்கர ஜெயந்தின்னு கொண்டாடுவாளே தவிர வேறு எதுவும் இருக்கிறதா தெரியல. காலடியில் ஏதாவது பண்ணுறாளா அதுவும் தெரியல. இப்போ சமீப காலத்தில் கேதார்நாத்தில் நம்முடைய மதிப்புக்குரிய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் ஆதிசங்கர பகவத் பாதாளுக்கு அங்கே கேதாரில் ஒரு பெரிய 16 அடி உயரமான ஒரு அழகான ஒரு சிலா விக்கிரக மூர்த்தியை ஸ்தாபித்து வச்சிருக்கார். முன்னாடி இருந்து பார்த்தா பின்னாடி பேக்ரவுண்டில் வெள்ளி மலையானது, கைலாய மலையானது ரொம்ப அழகாக தெரியுது. இங்கே இமயமலை தெரியுது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் பெரிய சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் வந்து எல்லா பெருமாள் கோயிலையும் ஆண்டாளுக்கு ஒரு சன்னதி, ராமானுஜருக்கு ஒரு சன்னதி இருக்கும். எங்கேயோ காட்டுக்குள்ளே நைமிஷாரண்யத்துக்கு உள்ளே போய் பெருமாள் கோயிலில் போய் பார்த்தா அங்கே ஒருத்தர் அழகாக, அவர் நார்த் இந்தியன் தான், ஆனால் அவரும் பஞ்சகச்சம் கட்டுண்டு திருமண் இட்டுண்டு திருப்பாவை சொல்லி தான் அங்கே வந்து பெருமாளுக்கு தீபாராதனை காமிச்சு எல்லாம் பண்ணுறார். திருப்பாவை சொல்லாத எந்த பெருமாள் கோவிலும் கிடையாது. அதே மாதிரி திவ்ய பிரபந்தம் பாடாத பெருமாள் கோவில் எதுவுமே கிடையாதுங்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திய ராமானுஜர் அவர்கள் கடைசியில் ஸ்ரீரங்கத்தில் தான் பரமபதம் அடைந்தார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஒரு சன்னதி உண்டு. அது உள்ள ராமானுஜருக்கு ஒரு மூர்த்தி இருக்குது. நிறைய பேர் விஷயம் தெரிஞ்சவா சில பேர் சொல்கிறா, அது வந்து உண்மையிலேயே அது ராமானுஜருடைய ஒரிஜினல் உடம்பு தான் அப்படின்னு சொல்கிறா. அவர் சமாதியாகி உள்ள அவர் இது பண்ணப்புறம் திடீர்னு ஒரு 14 நாள் கழிச்சோ 15 நாள் கழிச்சோ மறுபடியும் மேலே தானாகவே மேலே எழுந்து வந்துட்டார். அசரீரியாக சொன்னால் நானே தான் வந்துட்டேன், எதுவுமே பண்ண வேண்டாம், நான் கல்லாவே ஆயிடுவேன் கொஞ்ச நாளில், இப்படியே இருந்து நீங்கள் வந்து இங்கே ஆராதனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அங்கே நம்ம பார்த்தோன்னா அந்த விக்கிரகத்துலேருந்து புருவங்கள்லாம் நல்லா அப்படியே வளர்ந்துருக்கிறது தெரியும், கை நகங்கள் வளர்ந்துருக்கிறதெல்லாம் தெரியும், உடம்புல இருக்கிற ரோமங்கள்லாம் தெரியும். அப்படி உண்மையான நிஜமான ஆக்சுவலாக இருந்த ஸ்ரீ ராமானுஜருடைய உடையவருடைய அந்த உடம்பே இப்போ வந்து அங்கே விக்கிரக மூர்த்தியாக இருக்கார். அது தவிர அவரே அப்ரூவ் பண்ண விக்கிரகம் கூட ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குன்னு சொல்லுவார். யாரோ பண்ணினதை வந்து இவர் அந்த அப்ரூவ் பண்ணி சரி சொல்லி இதை அங்கே பிரதிஷ்டை பண்ணுறக்கான்னு சொல்லுவார். அப்படி பெருமை வாய்ந்த உடையவர், எல்லாரையும் ஒரே சமமாக ட்ரீட் பண்ணார். ஜாதி மத பேதங்கள் இல்லாத அவர் பண்ணுவார். அவர் ஸ்ரீரங்கத்தில் கூட காவேரியில் குளிக்க போகும்போது வந்து ஒரு உயர், அந்த காலத்தில் உயர் ஜாதின்னு சொல்லக்கூடிய தோளில் கை போட்டு காவேரிக்குள்ளே இறங்கி குளிப்பாரான். வெளியில் வரும்போது, குளிச்சுட்டு வெளியில் வரும்போது தாழ்ந்த ஜாதின்னு அந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தவா தோளில் கை போட்டுன்னா மேலே வருவாரான். இப்படி எல்லாரும் ஒன்று, எல்லாரும் பெருமாளுடைய படைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு மரியாதை கொடுத்தார் ராமானுஜர். வந்து நிஜமாகவே சமயத்தில் தர்மத்தில் நம்முடைய இந்து மதத்திலே ஒரு புரட்சியை செய்து எல்லார் மனத்திலையும் தங்கி எல்லோருக்கும் உடையவராக அவர் ஆனதுனால உடையவர் என்ற பெயர் அவருக்கு ரொம்பவே பொருத்தம் இல்லையா? நம்ம எல்லாரையும் அவர் தனக்கு உடையவராகவும் தானும் மற்றவர் எல்லாருக்கும் உடையவராக இருப்பதனால் உடையவரை வணங்கி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம். மீண்டும் அவருடைய சில பிரபலமான சீடர்களை பற்றி அடுத்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, ஸ்ரீ குருபியோ நம. ராம் ராம்.